உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி Salem online astro TV.
Sir வணக்கம் சார்.
ஐயா வணக்கம்.
சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்துக்கு துரைசாமி ஐயா வந்திருக்கிறார்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
நீங்கள் வந்து கர்ம நட்சத்திரத்தை பற்றி கேள்வி கேட்கலாம்னு இருக்கிறோம். கர்ம நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு ரிஷப ராசிக்கு கர்ம நட்சத்திர பலன் எப்படி இருக்கோ சொல்லுங்க sir.
Salem online astro TV நேயர்கள் அனைவருக்கும் மணக்கும் தமிழால் வணக்கம் சொல்வது சேலம் பாலகராஜா என்கிற அருள்நிதி மு துரைசாமி. இந்த கர்ம கர்ம நட்சத்திரம் நம்மளுடைய ஜாதகத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருந்தாலும் அதுல பதினாலு நட்சத்திரம் வந்து கர்ம நட்சத்திரமா இருக்கும். அந்த பதினாலு நட்சத்திரத்துல முதல் ராசி காலபுருஷ தத்துவப்படி மேச ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரம். அதை பத்தி நம்ம போன வாரம் போன மாத கருத்தரங்கத்துல சிந்தனை பண்ணோம். இந்த மாத கருத்தரங்கத்துல காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்கு நம்ம பார்க்கிறோம். இந்த ரிஷப ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. கிருத்திகை நட்சத்திரத்துல ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதே மாதிரி அடுத்து ரோகிணி நட்சத்திரம், அது அதுல நாலு பாதம் வரும்.
நாலு பலன்
அடுத்தது பாத்தீங்கன்னா மிருகசீரிசம் ஒண்ணு ரெண்டு பாதம்.
மிருகசீரிஷ
இதுல முதல்ல உள்ள கிருத்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், ரெண்டாவதா இருக்கிற ரோகிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம், மூணாவதா வரக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரம் ஒண்ணு ரெண்டு ரெண்டு பாதம் மட்டும் ரிஷப ராசிக்குள்ள வரும். அந்த ரெண்டு பாதம் ஊழ்வினை கர்ம நட்சத்திரம். அதே மிருகசீரிடம் மூணு நாலு பாதம் மிதுன ராசியில வரும். அது ஊழ்வினை கர்ம நட்சத்திரம் கிடையாது. இந்த ஒண்ணு ரெண்டு பாதம் மட்டும்தான் ஊழ்வினை கர்ம நட்சத்திரம். இது நம்ம வாழ்க்கையில என்ன ஊழ்வினை கர்மாவை ஏற்படுத்தும்? இப்போ நீங்க சொல்றீங்க, ஒருத்தர் ஜாதகத்துல ஆஹ் சந்திரன் மிருகசீரிடத்துல இந்த உட்கார்ந்து இருந்ததுன்னா அது ஊழ்வினை கர்மாவை வெளிப்படுத்தும். யார் மூலமா? சந்திரன் அம்மா, தாய் மூலமாக பொருளாதார ரீதியாக, உடல் ரீதியாக, குடும்ப ரீதியாக அவங்களுக்கு பல குழப்பங்களை ஏற்படுத்தும்.
தாய் மூலம்.
எப்ப? அந்த சந்திரனுடைய திசா புத்தி நடக்கிற காலம். இப்ப அப்படியே உள்ள வாங்க, என்ன பண்ணா ஒரு பெண்ணினுடைய நேரடி சாபத்தை உணர்த்துகிற நட்சத்திரம் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம். ஒரு பெண்ணால் அந்த குடும்பம் எப்படி கஷ்டப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல இந்த நட்சத்திரம் எதோட நட்சத்திரம்? செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய் எப்படிப்பட்டவன்? உஷ்ணமான கிரகம். இந்த நட்சத்திரத்துல உள்வினை கிரகம் நிக்கிற போது ஒரே டென்ஷனா இருக்குங்க, ஒரே குழப்பமா இருக்கும், எரிச்சலா இருப்பாரு, அவருக்கு பிரஷர் அதிகமா இருக்கும். அப்ப வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் இருக்குமானா இருக்காது. இது காரணம் முன் ஜென்மத்துல பெண்களினுடைய சுகத்தை தனத்தை இழந்ததால் வந்து.
இந்த நட்சத்திரத்தினுடைய அதுல எந்த கோள் நிக்குதோ அந்த காலகட்டத்தில் இதை அனுபவிச்சுதான் தீரணும். இப்ப இதுக்கு என்ன பண்ணணும்? வாழ்க்கை முழுவதும் வேகமா ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது, கொஞ்சம் விவேகமாகவும் நின்று பார்க்கணும். அந்த விவேகமா நின்று பார்த்தோம்னா நம்ம இதுல இருந்து சரியா வரலாம். ஐயா பேசும்போது சொன்னாங்க, அவர் ஈதல் இசைப்பட வாழ்ந்தது. நாம இந்த மிருகசீரிச நட்சத்திரத்துல தசாபுத்தி நடக்கிற போது வேகமா ஓடாம விவேகமா நின்று பார்த்து எண்ணம், சொல், செயல் மூணுலயும் பிறருடைய மனசும் பிறருடைய உடம்பும் பிறருடைய ஆன்மாவும் வருத்தப்படாத மாதிரி வாழ பழகணும். அதே மாதிரி துன்பப்படுகிற உயிர்களுக்கு துன்பம் நீக்கி வாழ பழகிக்கிட்டா இந்த ஊழ்வினை கர்ம நட்சத்திரத்தை கூட நாம் எதிர்கொள்ள முடியும். இது ஒரு பெண்ணினுடைய நேரடி சாபத்தால் வரக்கூடியது. நம்ம மீண்டும் அடுத்த வாரம் நம்ம மிதுன ராசிக்கு பார்க்கலாங்கய்யா. வணக்கம், நன்றி. வணக்கம். நம்ம சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிகழ்ச்சிக்காக நம்ம விஜய் ஐயாவுக்கு சேலத்திலிருந்து வந்திருக்காங்க. நம்ம வாஸ்து ரவிச்சந்திரன் ஐயாவும் வந்திருக்காங்க. ரவிச்சந்திரன் ஐயாவுக்கு இன்னைக்கு ஐம்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழா. சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மிக சிறப்பாக அதை நடத்த இருக்கிறது. அந்த வகையில நம்ம குருநாதர்கிட்ட ஐயா அவர்கள் வஸ்திரம் அன்பளிப்பு கொடுத்து ஐயா அவர்களிடம் ஆசி பெற இருக்கிறார்கள். அவர்களை நம்முடைய சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவரும் வாழ்த்துமாறு தங்களை அன்போடு வேண்டுகிறோம்.
போட்டோ எடுத்து
வாங்க சந்திரகுமார்,
உங்க இதுல போட்டோ எடுங்க.
அது நெல்லில் போட்டு எடுங்க.
ஓகே, சூப்பர், வாழ்த்துக்கள்.
பொருளாளராகிய ஐயா அவர்களுடைய சிறப்பான ஒத்துழைப்பை பற்றி நம்ம கௌரவ தலைவர் அவர் பாராட்டி கௌரவிக்கிறார்னு சொல்லி
சொல்லுங்க. வரல வரல.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியினுடைய சங்கத்தினுடைய பொருளாளர் ஐயா அவர்கள் மிக அற்புதமாக தன்னுடைய பணி நேரத்தையும் ஒதுக்கிவிட்டு நமக்கு சேவை செஞ்சிட்டு இருக்காரு. ஐயாவை கௌரவப்படுத்துறது தான் நம்முடைய சங்கத்தினுடைய முதல் நோக்கம். அந்த வகையில நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்கள் அவர்கள் நம்மளுடைய பொருளாளர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி விழா சிறப்பு மரியாதை செய்கிறார்கள்.
நன்றி உரைய நம்மளுடைய செயலாளர் ஐயா விளக்க சொல்லணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
நன்றி நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை முதல் மாலை வரை இடைவிடாது பல்வேறு ஜோதிட நிபுணர்கள் தங்களுடைய வாழ்நாளில் அனுபவத்தில் பல ஜோதிடங்களை ஆராய்ச்சி செய்து அதிலே அவர்கள் கண்ட தெளிவை நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் கொடுத்திருக்காங்க. அந்த வகையில சேலத்திலிருந்து ஜோதிட பேராசிரியர் விஜயன் ஐயா வந்து சுகர்நாடி ஜோதிடத்திலிருந்து பல தெளிவான விளக்கங்கள் கொடுத்தாங்க. ஐயா அவர்களுக்கு நம்முடைய ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் நன்றி பாராட்டுகிறது.
அவருக்கு உதவியா அவரோட சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்ல இருந்து விஜயன் ஐயா வந்திருந்தாங்க. அவர்களும் ஜோதிடத்தில் நிறைய பதில்கள் நமக்கு தந்தாங்க. ஐயா அவர்களையும் நன்றி பாராட்டுகிறோம். வாழ்க வளமுடன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த நிகழ்ச்சிக்கு தலைவாசல்ல இருந்து தங்கராசு ஐயா வந்து திருமண பொருத்தம் பார்க்கிற போது இந்த நவாம்ச லக்ன பலன் எப்படி இருக்கணும், அது பார்த்துதான் நீங்க திருமண பொருத்தம் கணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான யுக்தியை சொல்லி கொடுத்தாங்க. ஐயா அவர்களையும் நம்முடைய ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் நன்றி பாராட்டுகிறது. அதே மாதிரி நம்முடைய வாஸ்து ரவிச்சந்திரன் ஐயா அவர் இந்த வாஸ்து பார்க்கும்போது எங்கெல்லாம் இயல்பா மக்கள் ஏமாந்துடுறாங்க, ஒரு வீட்டுல தென்மேற்கு மூலையிலையும் ஈசானிய மூலையிலையும் தான் ரொம்ப சீக்கிரம் ஏமாந்துடுறாங்க. காரணம் அவங்களுக்கு இடம் பத்தாமை அல்லது அவசரத்துல வீடு கட்டுறது, இந்த மாதிரி காரணங்கள். இந்த தவறை செய்யக்கூடாதுன்னு மிக அற்புதமான விளக்கம் கொடுத்தாங்க. ஐயா அவர்களுடையும் நம்மளுடைய ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் நன்றி பாராட்டுகிறது. அதுக்கப்புறம் சின்ன சேலம் சீனிவாசன் ஐயா, சின்ன சேலம் சீனிவாசன் ரொம்ப அற்புதமான பேரு.
சின்ன சேலம் சீனியர்.
ஐயா அவங்க வந்து ஜோதிடத்துல பல தெளிவான விளக்கங்கள் நமக்கு கொடுத்தாங்க. ஐயா அவர்களையும் நம்முடைய ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் நன்றி பாராட்டுகிறது. நம்மளுடைய தலைவர் சந்திரகுமார் ஐயா பல கதைகள், அதாவது நேரத்திற்கு ஏற்ப நம்மளை உற்சாகப்படுத்துவதற்கு சில கதைகளோடு நமக்கு விளக்கங்கள் கொடுத்தாங்க. ஐயா அவர்களுக்கும் நன்றி பாராட்டி இதுகாரம் நம்முடைய பொருளாளர் சுந்தரேசன் திருநாவுக்கரசு பொருளாளர் ஐயா அவர்களுக்கும், கோமதி நாயகம் அம்மா அவர்களுக்கும், வளர்மதி அவர்களுக்கும், ஆஹ் சூரியகாந்தி அம்மா, ஜெயகாந்தி அம்மா அவர்களுக்கும், சொன்னோன்னு இப்பதானே சிரிக்கிறாங்க, அசுவை அவர்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு பேர் திரளாக கலந்து கொண்டு நம்முடைய நிகழ்ச்சியை சிறப்பு செய்திருக்கிறீங்க. மீண்டும் அடுத்த மாதம் நம்மளுடைய முதல் சனிக்கிழமையில ஜோதிடத்துல இன்னும் தெளிவான விளக்கங்கள், ஜோதிட சொற்பொழிவுகள், கலந்தாய்வுகள், ஆலோசனைகள் நடக்கிறது. அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு உங்களுடைய ஜோதிட நண்பர்களையும் கூட்டிட்டு வாங்க. ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு நுட்பம் இருக்கும். எல்லா நுட்பங்களையும் கேட்டுட்டு நம்ம எப்படி வாழ்க்கையில ஜெயிக்கணும், நம்ம எல்லாரும் ஜெயிக்கணும், நம்மளை சார்ந்தவர்களும் ஜெயிக்கணும், எல்லாத்துக்கும் உதவி செய்வோம். அதற்கு இந்த சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் பெருமளவில் உதவியாக இருக்கும் என்று நன்றி கூறி அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.
இந்த நமது சேலம் ஜோதிட ஆராய்ச்சி நல சங்கத்திற்கு வீடியோ கவரேஜ் செய்து டிக்கெட்டும் பரவ செய்த நம்முடைய அன்பு செல்வி திரு அசபை அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த சங்கத்தின் சார்பாக பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.